அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 11 விஷயங்களில் இருந்து நம்ம பாதுகாப்பு பெறுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. அது என்ன அந்த 11 விஷயங்கள், அந்த துவா என்ன அப்படின்னு பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸலி வல் ஜுப்னி வல் புஹ்லி வல் ஹரமி வ அஸாபில் கப்ர். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸலி வல் ஜுப்னி வல் புஹ்லி வல் ஹரமி வ அஸாபில் கப்ர். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இது எந்தெந்த விஷயங்கள்லேருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய துவா அப்படின்னா, யா அல்லாஹ், உன்னிடம் நான் இயலாமையில் இருந்தும் சோம்பலில் இருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன். உன்னிடம் நான் பயனளிக்காத கல்வியிலிருந்தும் உன்னை அஞ்சாத உள்ளத்திலிருந்தும் திருப்தி அடையாத மனதிலிருந்தும் ஏற்கப்படாத பிரார்த்தனையிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த அருமையான அற்புதமான துவாவை தினம் தினம் ஓதி இந்த 11 விஷயங்களிலிருந்து பாதுகாவல் தேடுவது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே இந்த துவாவை தினமும் ஓதி இந்த அனைத்து விஷயங்களிலிருந்தும் நம்ம பாதுகாப்பு பெறுவோமாக. இதற்கான முழு நன்மையை வல்ல ரஹ்மான் நமக்கு ஈருலகிலும் தருவானாக. Thanks for watching. Subscribe our channel for more learning videos. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.